அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதல் செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் அபியோட அம்மா அப்பா வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. காசை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து பேக்கில் வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அம்மா காசு அட்வான்ஸ் கொடுக்கலாம் கடைக்கு அப்படின்னு. அது எப்படியோ முரளிக்கு தெரிஞ்சிருது. முரளி ஆளை வச்சு அவங்கள வந்து பணத்தை கடத்துறதுக்கு பிளான் பண்ணுறாரு. ஆட்டோவில் வந்து அவங்க அப்பா, அவங்க அத்தை, அவங்க அம்மா எல்லாம் போயிட்டுருப்பாங்க. அப்போ இந்த முரளி வந்து ஆளை வச்சு பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுவார். அங்கிட்டிருந்து வந்து அபி, ராகவ் இவங்கெல்லாம் வந்து காரில் வந்துட்டுருப்பாங்க. வந்துட்டு இருக்கும்போது பார்த்து கண்டுபிடிச்சி அபி வந்து ஏதாவது ராகவ் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுவார். ஃபைட் பண்ணிவிட்டு அந்த பணத்தை மீட்டுருவாங்க. மீட்டதுக்கப்புறமா வந்து அபி வந்து பயங்கரமாக சண்டை போடுவாங்க. அப்போ அந்த யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அபி கண்டுபிடிச்சோன்னே இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இவன் வந்து தான் அன்னைக்கு ஒரு நாள் இப்படி பண்ணுனான், அவன் தானே இது, அவன் மூஞ்சி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராகவ் பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு. அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாருமே வந்து பதட்டத்தோடு இருக்காங்க. அனு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம்ல, பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி அனுவோட அப்பா அம்மாட்ட வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக போயிட்டுருக்குங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அபி மனசில் ராகவ் பற்றி எந்த மாதிரி நினப்பு இருக்காங்க, ராகவ் அபியை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு வெளியில் சொல்லாமல் மைண்டு வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அது ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த நீ நான் காதலில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. நல்லா கொஞ்சம் எல்லாமே ஃபாஸ்ட்டாகவும் கொண்டு போகிறாங்க. இந்த முரளியோட மேட்ரை வந்து எப்போ தான் கண்டுபிடிப்பாங்களோ தெரியல, பார்ப்போம். சீக்கிரமாக கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பும் கூட. இந்த முரளியோட அட்ராசிட்டியை பார்க்குறதுக்கு முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்மளோட நீ நான் காதல் என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம், சரிங்களா?